பாலஸ்தீனியர்களை குறிவைத்து இஸ்ரேலிய ராணுவம் ட்ரோன் தாக்குதல். இஸ்ரேலுக்கான விமானங்களை நிறுத்தி வைத்த British Airways. ட்ரம்பின் உத்தரவை தற்காலிகமாக நிறுத்தி வைத்த நீதிமன்றம். அரசுமுறை பயணமாக ஐரோப்பிய நாடுகளுக்கு சென்ற ஜெய்சங்கர். சவுதி அரேபியாவின் நிலைப்பாட்டுக்கு எதிராக நெதன்யாகு. ஐரோப்பிய ஒன்றிய இறக்குமதிகள் மீது ஐம்பது சதவீதம் கூடுதல் வரி விதிக்கப்படும் ட்ரம்ப் அறிவிப்பு. இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். மத்திய Gaza வில் பல ஆயுதமேந்திய பாலஸ்தீனியர்களை குறிவைத்து இஸ்ரேலிய ராணுவம் ட்ரோன் தாக்குதலை நடத்தியதாக பெயரிடப்படாத இஸ்ரேலிய ராணுவ ஆதாரத்தை மேற்கோள் காட்டி the Times of Israel செய்தி வெளியிட்டுள்ளது. தாக்கப்பட்டவர்களில் சிலர் மனிதாபிமான உதவி லாரிகளுக்கு அருகில் காணப்பட்டு கமாஸ் செயற்பாட்டாளர்கள் என்று அந்த வட்டாரம் தெரிவித்துள்ளது. இருப்பினும் மத்திய Gaza வில் டேரெல் பலாவில் இஸ்ரேலிய வான்வெளி தாக்குதல்களில் ஆறு பேர் கொல்லப்பட்டதை Gaza அரசாங்க ஊடக அலுவலகம் உறுதிப்படுத்தியுள்ளது. ஆனால் அவர்கள் கமாஸ் உறுப்பினர்கள் அல்ல என்பதை மறுத்துள்ளதாக அனடோலு ஏஜென்சி மற்றும் மத்திய கிழக்கு கண்காணிப்பு அமைப்பு நேற்றைய தினம் செய்தி வெளியிட்டுள்ளது. ஒரு அறிக்கையில் அவர்கள் உதவி பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பு குழுக்கள் முற்றிலும் மனிதாபிமான பணிகளை செய்கின்றார்கள் என்று அலுவலகம் கூறியது. பேரிழப்புக்கு உள்ளான பகுதிகளில் உள்ள மருத்துவமனைகளுக்கு அவற்றின் விநியோகத்தை உறுதி செய்வதற்காக சுகாதாரத்துறைக்கு முக்கியமான மருந்துகள் மற்றும் மருத்துவ பொருட்களை ஏற்றிச் செல்லும் இரண்டு லாரிகளை ஆண்கள் பாதுகாத்து வருகின்றனர் என்று அறிக்கை தொடர்ந்தது. Israel அவர்களை குறிவைப்பது ஒரு முழுமையான குற்றம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஏமனை தளமாக கொண்டு கவுதிகளிடமிருந்து ஏவுகணை தாக்குதல்கள் அதிகரித்து வரும் அச்சுறுத்தலுக்கு பதிலளிக்கும் விதமாக British Airways Israel உக்கான மற்றும் அங்கிருந்து வரும் விமானங்களை ஜூலை இறுதி வரை நிறுத்தி வைத்துள்ளது. பென்குரியன் விமான நிலையத்திற்கு அருகே கவுதி ஹைப்பர்சோனிக் பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்கி எட்டு பேர் காயமடைந்ததை தொடர்ந்து British Airways பல முக்கிய விமான நிறுவனங்களுடன் சேர்ந்து இந்த மாத தொடக்கத்தில் டெல் அவிவுக்கான விமானங்களை முதன் முதலில் நிறுத்தியது. நேற்றைய தினம் ஈரான் ஆதரவு பெற்ற குழு பென்குரியன் விமான நிலையத்தை மீண்டும் ஏவுகணை மூலம் குறிவைத்ததாக கூறியது. இது இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் மூன்றாவது தாக்குதலை குறிக்கின்றது. இந்த நிலையில் எகிப்தின் அரசு தகவல் சேவையின்படி Gaza பகுதியில் சமீபத்திய முன்னேற்றங்களை மறுபரிசீலனை செய்ய வெளியுறவு அமைச்சர்கள் நேற்றைய தினம் பாரிஸில் ஒரு கூட்டத்தை நடத்தினர். கூட்டத்தை தொடர்ந்து Gaza பகுதியில் போரை நிறுத்துவதற்கான சர்வதேச முயற்சிகள் மற்றும் Gaza பகுதிக்கு மனிதாபிமான உதவிகளை வழங்குவதற்கான வழிகள் மற்றும் பாலஸ்தீனியர்களுக்கு எதிராக Israel செய்யும் அனைத்து மீறல்களையும் நிறுத்துவதற்கான சர்வதேச முயற்சிகள் குறித்து தங்கள் அதிகாரிகள் விவாதித்ததாக நாடுகள் ஒரு கூட்டு அறிக்கையை வெளியிட்டன. இந்த சந்திப்பு ஜூன் மாதம் ஐநா தலைமையகத்தில் இரு மாநில தீர்வை மையமாக கொண்டு சர்வதேச மாநாட்டிற்கான தயாரிப்புகள் குறித்தும் உரையாற்றியதென்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் மே மாத நிலவரப்படி சவுதி அரேபியா மற்றும் Israel உக்கு இடையிலான உறவுகள் முக்கியமான மாற்றங்களை சந்தித்துள்ளன. சவுதி அரேபியா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் Israel உடன் உறவுகளை நிலைநாட்டுவதற்கு முன் ஒரு சுயாதீன Palestine மாநிலம் உருவாக்கப்பட வேண்டும் என்று உறுதியாக தெரிவித்துள்ளது. இந்த நிலைமை சவுதி அரேபியாவின் வெளிவிவகார அமைச்சர் பிரின்ஸ் பைசல் பின் பக்ட்ரான் மற்றும் முன்னாள் தூதுவர் பிரின்ஸ் துர்கி அல் பைசால் ஆகியோரின் பேச்சுக்களால் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் Israel இன் மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிலவரம் சவுதி அரேபியாவின் நிலைப்பாட்டை மாற்றவில்லை. Israel பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் தாக்குதலுக்கு பிறகு சவுதி அரேபியாவுடன் உறவுகளை நிலைநாட்டுவதற்கு முயற்சித்தார். ஆனால் அந்த தாக்குதல் சவுதி அரேபியாவை Israel உடன் உறவுகளை நிலைநாட்டுவதிலிருந்து தள்ளியது. மேலும் நெதன்யாகு Palestine மாநிலத்தை உருவாக்குவதற்கு எதிராக உள்ளார். இது சவுதி அரேபியாவின் நிலைப்பாட்டிற்கு எதிராக உள்ளது. மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் சவுதி அரேபியாவிற்கு விஜயம் செய்தார். இந்த விஜயம் அமெரிக்கா மற்றும் சவுதி அரேபியாவின் உறவுகளை வலுப்படுத்தியது. ஆனால் Israel உடன் உறவுகளை நிலைநாட்டுவதற்கு தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நடைபெறவில்லை. மேலும் சர்வதேச சமுதாயம் Israel இன் Gaza பகுதியில் தொடரும் போரை கண்டித்து பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. சவுதி அரேபியா மற்றும் Israel உக்கு இடையிலான உறவுகள் பாலஸ்தீனிய மாநிலம் உருவாக்கப்படும் வரை நிலைநாட்டப்படாத நிலை தொடர்கின்றது. Israel இன் தற்போதைய நிலைப்பாடு இந்த நிலைமையை மாற்றுவதற்கு முனைவதில்லை. சர்வதேச சமுதாயத்தின் அழுத்தங்களும் இந்த நிலைமையை மாற்றுவதற்கு முக்கிய பங்கு வகிக்கலாம். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் வரிப்போரை மீண்டும் தீவிரப்படுத்தியுள்ளார். கடந்த ஏப்ரல் தொடக்கத்தில் இந்தியா, சீனா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளுக்கு வரி உயர்வை ட்ரம்ப் அறிவித்தார். இதை எதிர்த்து சீனாவிற்கு வரி நூற்றி நாற்பத்தி ஐந்து சதவீதம் வரை உயர்த்தப்பட்டது. மற்ற நாடுகளுக்கான வரி உயர்வு தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. இதற்கிடையே சீனா அமெரிக்கா பேச்சுவார்த்தை நிலைமையை சற்று சுமூகமாக்கியது. இந்த நிலையில் ஜூன் ஒன்று முதல் ஐரோப்பிய ஒன்றிய இறக்குமதிகள் மீது ஐம்பது சதவீதம் கூடுதல் வரி விதிக்கப்படும் என்று ட்ரம்ப் அறிவித்தார். தனது சமூக ஊடக பதிவில் அமெரிக்காவிற்கான ஏற்றுமதி அதிகரிக்கும் ஒரே குறிக்கோளுடன் உருவாக்கப்பட்டு ஐரோப்பிய ஒன்றியத்துடனான பேச்சுவார்த்தைகள் எந்த பலனையும் அளிக்கவில்லை என்று ட்ரம்ப் சுட்டிக்காட்டினார். ட்ரம்பின் ஐம்பது சதவீத வரி அச்சுறுத்தலுக்கு ஐரோப்பிய ஒன்றியம் பதிலளிக்கவில்லை. ஐரோப்பிய ஒன்றியம் அமெரிக்காவிற்கு அஞ்சூறு பில்லியன் யூரோ மதிப்புள்ள பொருட்களை ஏற்றுமதி செய்கின்றது. ஜெர்மனி, அயர்லாந்து மற்றும் இத்தாலி ஆகியவை முக்கிய ஏற்றுமதி நாடுகளாகும். முன்னதாக இந்தியாவில் ஐபோன்களை தயாரிக்காதீர்கள், அப்படி தயாரித்தால் இருபத்தி ஐந்து வீத வரி விதிக்க நேரிடும். இந்தியாவின் ஐபோன் உற்பத்தியை குறைத்து அமெரிக்காவில் உற்பத்தியை அதிகரிக்க வேண்டும் என ஆப்பிள் நிறுவனத்தை ட்ரம்ப் மிரட்டியதும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவில் பிரபலமான ஹார்வர்டு பல்கலைக்கழகம் அதிபர் ட்ரம்ப் உடைய இரும்பு கரத்திற்கு எதிராக செயல்படுவதால் தொடர்ந்து இன்னலுக்கு உள்ளாகி வருகின்றது. முன்னூற்றி எண்பத்தி ஒன்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த பல்கலைக்கழகம் உலகளவில் பிரபலமான ஒன்றாக உள்ளது. வளாகத்தில் நடக்கும் மாணவர் போராட்டங்களுக்கு தடை விதிக்க வேண்டும் என்று ட்ரம்ப் பல்கலைக்கழகங்களை கோரியிருந்தார். ஆனால் ஹார்வர்டு பல்கலைக்கழகம் அதை ஏற்க மறுத்தது.
எனவே அதற்கு சேர வேண்டிய இரண்டு தசம் இரண்டு பில்லியன் டாலர் மானியங்களையும் அறுபது மில்லியன் டாலர் ஒப்பந்தங்களையும் ட்ரம்ப் தடாலடியாக நிறுத்தினார். இந்த சூழலில் வெளிநாட்டு மாணவர்களை பல்கலைக்கழகத்தில் சேர்ப்பதற்கு ட்ரம்ப் நிர்வாகம் தடை விதித்தது. பல்கலைக்கழகத்திற்கு எதிராக நடைபெறும் விசாரணையின் ஒரு பகுதியாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக உள்நாட்டு பாதுகாப்புத்துறை தெரிவித்தது. கார்வார்டு பல்கலைக்கழகத்தில் வெளிநாட்டிலிருந்து ஆண்டுக்கு சுமார் எண்ணூறு பேர் சேர்ந்து பயின்று வரும் நிலையில் ட்ரம்ப் அரசின் இந்த நடவடிக்கை பல்கலைக்கழகத்திற்கு நெருக்கடியாக அமைந்தது. இந்த உத்தரவை எதிர்த்து ஹார்வர்டு பல்கலைக்கழகம் நீதிமன்றத்தை நாடியது. இந்த வழக்கை விசாரித்த மாவட்ட நீதிமன்றம் ட்ரம்பின் உத்தரவை தற்காலிகமாக நிறுத்தி வைத்தது. இந்த உத்தரவு கார்வார்ட்டில் படிக்கும் ஆயிரக்கணக்கான வெளிநாட்டு மாணவர்களுக்கு தற்காலிக ஆறுதலை அளித்துள்ளது. இந்திய வெளியுறவுத்துறை மந்திரி ஜெய்சங்கர் அரசுமுறை பயணமாக ஐரோப்பிய நாடுகளுக்கு சென்றுள்ளார். அதன்படி நெதர்லாந்து, டென்மார்க் போன்ற நாடுகளுக்கு சென்ற ஜெய்சங்கர் ஜெர்மனிக்கு சென்றார். அவர் ஜெர்மனி வெளியுறவுத்துறை மந்திரி கோகன் வெல்பலை சந்தித்தார். இந்த சந்திப்பின் போது இருநாட்டு உறவு, பகல்காம் தாக்குதல், இந்தியாவின் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்கள் குறித்து இரு நாட்டு தலைவர்களும் ஆலோசனை நடத்தினர். இந்த நிலையில் இந்தியாவின் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு ஜெர்மனி ஆதரவு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக ஜெர்மனி வெளியுறவுத்துறை மந்திரி கோகன் கூறுகையில், ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி இந்தியாவில் நடைபெற்ற கொடூரமான பயங்கரவாத தாக்குதலால் நாங்கள் மிகுந்த அதிர்ச்சி அடைந்தோம். இரு நாடுகளிடையேயான ராணுவ தாக்குதலை தொடர்ந்து பயங்கரவாதத்திற்கு எதிராக தங்களை தற்காத்துக் கொள்ள இந்தியாவிற்கு முழு உரிமை உள்ளது. அதை நாங்கள் ஆதரிக்கின்றோம். இரு நாடுகளுக்கும் இடையே தற்போது போர் நிறுத்தம் அமலில் உள்ளது மகிழ்ச்சி அளிக்கிறது என தெரிவித்தார்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.